மதரசாவில் பிள்ளைங்களை சேர்த்த போகக்கூடிய பெற்றோர்களுக்காக சில விஷயங்கள் நாம் இங்கே பேசலாம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, மார்க்கம் பெருசு, குர்ஆன் பெருசு, இல்மு அல்லாஹ்வுடைய இல்மு பெருசுங்கிற அடிப்படையில் என்னுடைய பிள்ளைக்கு தீன் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் சில பெற்றோருடைய உள்ளங்கள் அல்லா தாலா தன் பிள்ளைகளை கொண்டு போய் மதரசாவில் சேர்த்துறதுக்குண்டான ஆசையை போடுவான். அந்த அடிப்படையில் அவங்களும் கொண்டு போய் ஒரு கட்டம் வரைக்கும் உலக கல்வியை கற்றுக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் மார்க்க கல்வி வேணுங்கிற அடிப்படையில் பிள்ளைகளை கொண்டு போய் மதரசாவில் சேர்த்து ஆசைப்படுவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, இஸ்லாத்தில் உலக கல்வி மார்க்க கல்விலாம் தனித்தனியாக கிடையாது. இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய சூழ்ச்சி முற்காலத்தில் பிரித்தாங்க, அது அப்படியே இன்னும் தொடர்ந்துக்கிட்டே போகுது. ரெண்டையும் இணைச்சி கொடுக்குறதுக்கெல்லாம் இன்றைக்கி இன்னும் பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்களுக்கெல்லாம் இன்னும் அந்த ஐடியாவே வரல. வந்தாலும் செயல்படுத்த முடியாத நிலைமையில இன்றைக்கி சமுதாயம் இருக்குது. அதனால் நாம் வீட்டு பக்கத்தில் என்ன மதரஸா இருக்கோ அதில் சேர்த்துவோம். அல்லது யாராவது சொல்லுவாங்க, இங்கே போய் சேர்த்துங்க, இங்கே நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அல்லது பத்திரிகையில் வரக்கூடிய விளம்பரங்கள், அல்லது அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரபல்யமான உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நாம் மதரசாக்களை கொண்டு போய் பிள்ளைகளை சேர்த்துவோம். அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைகளை மதரசாவில் சேர்த்துறதுன்னு முடிவு எடுத்த பிறகு ஒரு காலம் இருந்துச்சு, இஸ்லாத்தில் எந்த பிரிவினைகளும் இல்லாமல், இயக்கங்கள் இல்லாமல், அல்லாஹ் ரசூல் குர்ஆன் அடிப்படையில் சமுதாயம் ஒன்றா இருந்துச்சு. இன்றைக்கி அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒவ்வொருத்தரும் இஸ்லாத்தை எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு இஸ்லாமிய எதிரிகளும் இஸ்லாமியர்களே பயன்படுத்தி அவங்க மூலமாகவே நம்ம சமுதாயத்தை துண்டு துண்டாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை, அந்த கொள்கையின் அடிப்படையில் அமைந்த மதரசாக்கள். ஆனால் பாமர மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. மதரஸா அப்படின்னா குர்ஆன் ஹதீஸ் நல்ல விஷயங்களை சொல்லித் தருவாங்க. வெளியே வந்தால் ஏதோ பள்ளியில் இமாமா இருக்கலாம், ஏதோ ஒரு கண்ணியம் கிடைக்கும், அந்த அளவில் தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி முழு உலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், ஃபித்னாக்கள், இஸ்லாமியர்களுடைய நிலைமைகள், இஸ்லாத்துடைய நிலைமைகள், முஸ்லீம்களுடைய கண்ணியம் எந்த லட்சணத்தில் இருக்குது, இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும்னா மதரசாக்களில் இருக்கக்கூடிய பலம் பலகீனம் ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி அல்லாவுக்கும் சமுதாயத்துக்கும் இடையில ஒரு படிக்கட்டாக ஒரு பாலமாக இருக்கிறது உலமாக்கள்னு சொல்லக்கூடியவங்க தான். என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாவும் ரசூலும் குர்ஆனில் யார் உலமான்னு சொல்கிறானோ அவங்க தான் உலமா. நாம் நம்ம பிள்ளைகளை அங்கே மதரசாவில் சேர்த்துறது எந்த நோக்கத்தில் சேர்த்துறோம்? என்னுடைய பிள்ளை அல்லாவுக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழணுங்கிற அடிப்படையில் சேர்த்துறவங்களும் இருக்கிறாங்க. அல்லாஹ் எனக்கு கேட்காமலே தீனை கொடுத்துட்டான், அந்த தீனுக்காக பணிவிடைக்காக ஹித்மத்துக்காக என் பிள்ளைகளை சேர்த்துறேங்கிறக்காக மதரசாவில் சேர்த்துறவங்களும் இருக்காங்க. அல்லது உலகத்தில் இன்றைக்கி காலேஜ் ஸ்கூல்லெல்லாம் ஒழுக்கக்கேடான விஷயங்கள் மிகைச்சிருக்கிறனால என் பிள்ளை அங்கே போச்சுன்னா ஒழுக்கம் கெட்டு போயிடுவாங்கிற அடிப்படையில் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்துறவங்க இருக்கிறாங்க. அல்லது தாய் வஃபாத்தாக இருக்கும், அல்லது தந்தை வஃபாத்தாக இருப்பார், அவங்களுக்கு மறுமணம் செய்ய தேவை இருக்கும். அப்போ இந்த பிள்ளை இடையூறாக இருக்குங்கிறதுக்காக கொண்டு போய் மதரசாவில் சேர்த்தக்கூடியவங்க இருக்கலாம். அல்லது எத்தீமான குழந்தைங்களாக இருக்கலாம், அல்லது வறுமையின் காரணமாக சேர்த்தவங்களாக இருக்கலாம். ஆக இஸ்லாத்துக்கு பணிவிடை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் மதரசாவில் சேர்த்துறவங்க பெற்றோர்கள் ரொம்ப குறைவு. இந்த மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் பிள்ளை நம்ம பேச்சை கேட்கணும், நம்ம நல்லபடியாக கவனிச்சுக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், கெட்ட வழியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரும்பாலும் நிறைய இன்றைக்கி என்ன நடக்குது, மதரசாக்களை பிள்ளைகளை சேர்த்துறாங்க. இன்ஷா Alllah கூடிய விரைவில் இதெல்லாம் மாறும். ஆக எப்படி கொள்கை ரீதியாக இன்றைக்கி தமிழகத்துலேயும் சரி முழு இந்தியாவிலையும் சரி மதரசாக்கள் என்ன ஆயிடுச்சுங்க, நிறைய ஆயிடுச்சு. எப்படி கொள்கை ரீதியில் இவ்வளோ மதரசா வந்துச்சுன்னா, இன்றைக்கி இயக்கங்கள் பெருசாக ஆக ஆக அவங்களும் தனித்தனியாக என்ன செய்கிறாங்க, மதரசாக்களை ஆரம்பிக்கிறாங்க, உருவாக்குறாங்க. அதில் படித்து வெளியே வரக்கூடிய மாணவர்கள் அந்த கொள்கை சார்பாக என்ன செய்கிறாரு, மதரசா நடத்துகிறாரு. மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு மதரசான் தான் இருக்கும். உள்ளே போனால் என்ன இருக்குங்க, அவங்க கொள்கைகளை மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் புகுத்தி அவங்களுக்கு உண்டான ஒரு இயக்கத்தை உருவாக்குறவங்களாக தான் அந்த மாணவர்களை ஆக்கி விட்டுருவாங்க. அதனால் யார் எந்த கொள்கையில் இருக்காங்களோ அது அவங்கள வச்சு அவங்க ரப்பாச்சு. நாம் வந்து Alllah ரசூல் குர்ஆன் அடிப்படையில் ஷிர்கு பித்அத் இல்லாமல் நம்மளுடைய அறிவுக்கும் நம்முடைய பொருளாதார சூழ்நிலைக்கும் நம்முடைய ஈமானுக்கு தகுந்த மாதிரி நாம் எவ்வளோ Alllah வுக்கு பொருத்தமாக வாழ முடியுமோ அவ்வளோ பொருத்தமாக Alllah வுக்கு வாழணுங்கிற அடிப்படையில் மதரசாவில் பிள்ளைகளை சேர்த்த போகிறோம். முதல்ல சேர்த்துறதுக்கு முன்னாடி பெற்றவங்க என்ன கொள்கையில் இருக்காங்கன்னு முதல்ல முடிவு செய்யுங்க. ஏன்னா பெற்றவங்க ஒரு கொள்கையில் இருந்து பிள்ளைங்க போய் மதரசா கற்றுட்டு வர ஒரு கொள்கைகளோடு வந்தாங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் தான் வரும், சண்டை சச்சரவுகள் தான் வரும். பெற்றவங்க என்ன கொள்கை அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஹை ஜமாத்துன்னு இருக்குது, தப்லீக் ஜமாத்துன்னு இருக்குது, தரீகான் இருக்குது, ஜாக்குன்னு இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட பிளவுகள் இருக்குது. இதெல்லாம் எதிரிகளுடைய சூழ்ச்சி தான். இது என்ன Alllah ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்கிறான், ஆனால் அதை விட்டுட்டு தேவையில்லாத அற்பமான விஷயத்துக்கெல்லாம் இன்றைக்கி உம்மத்தை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெருமையாக வேறு நினைக்கிறாங்க. ஏன்னா காரணம் என்னென்னா, அவங்க தான் Alllah வுக்கு ஏகபோக ஒரு ஏஜென்ட்டுங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஹைர் அதோட செயல்களுக்கு Alllah ட்ட அவங்க பதில் சொல்லி ஆகணும். அப்போ பெற்றவங்க எந்த குறிக்கோள் இருக்காங்க, எந்த கொள்கைகள் இருக்காங்களோ அது மாதிரியே அதுக்கு ஒத்து வரக்கூடிய மதரசாக்கள்ல முதலாவது உங்கள் பிள்ளைகளை சேர்த்துங்க. அப்போ தான் உங்கள் கொள்கைக்கும் பிள்ளைகள் படித்து வரும்போதும் ஒற்றுமையாக இருக்கும். அது சம்மந்தமாக ஆரோக்கியமான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ பெற்றோர் தப்லீகில் இருப்பாங்க, கேள்விப்பட்டதன் அடிப்படையில் மதரசாவில் பிள்ளைகளை போய் சேர்த்துறாங்க. அங்கே தரிக்கா இருக்கும். அப்போ படித்து முடிச்சுட்டு அவர் வெளியே வரும்போது தரிக்கா தூக்கி பிடிப்பார். முழு விளக்கம் இல்லாதவங்க தேவையில்லாத என்ன செய்வாங்க, முரண்பாடுகள் வரும், வாய் வார்த்தைகள் வரும், சண்டை சச்சரவு வரும். அதே மாதிரி தர்கா விஷயங்களை மேலோங்கி தூக்கி பிடிக்கக்கூடிய கொள்கை உடையவங்களாக இருப்பாங்க. அவங்க கொண்டு போய் தெரியாமல் தப்லீக் ஜமாத்துடைய மதரசாவில் சேர்த்துவாங்க. அப்போ பிள்ளைங்க படித்து வரும்போது, வெளியே படித்து வரும்போது பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அதனால் முதல்ல பெற்றவங்க என்ன கொள்கையில் இருக்கிறீங்க, அந்த கொள்கை சார்ந்த மதரசாக்களை சேர்த்துங்க முதலாவது. ரெண்டாவது, உங்களுக்கு விருப்பமாக இருக்கலாம் என் பிள்ளை வந்து இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி. ஆனால் உங்கள் பிள்ளைக்கு முதல்ல விருப்பம் இருக்கான்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் கேளுங்க. ஏன்னா காலமெல்லாம் உங்கள் கூட இருந்துட்டு உங்களுடைய அன்புலையும் அரவணைப்புலையும் இருந்துட்டு சந்தோஷமாக இருந்த பையனை திடீர்னு ஒரு சூழ்நிலை தூக்கி போடும்போது அவனை அதை சமாளித்து தாங்கணும் அப்படின்னா அவனுக்கு இந்த கல்வி அவனுக்கு பேஷனாக இருக்கணும். பேஷன்னா என்ன? எல்லா சூழ்நிலையிலும் எந்த கஷ்டம் வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், என்ன துயரம் வந்தாலும், என்ன நமக்கு மனசுக்கு பிடிச்சமான விஷயங்கள் கிடைக்காட்டி கூட அதை செஞ்சே தீருவேங்கிற அந்த உறுதி எந்த செயலில் இருக்கோ அந்த செயலுக்கு பேர் தான் பேஷன். இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி கற்றுக்கிறதுல ஆர்வம் இருக்குது அப்படின்னா மதரசாவில் கொண்டு போய் சேர்த்துங்க. ஆர்வம் இல்லை அப்படின்னா முதல்ல அவனுக்கு ஆர்வத்தை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகளை வீடுகள்லையும் அவனுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். வீட்டில் நாம் 42 இன்ச்சு 52 இன்ச்சு டிவி போட்டு உக்காந்துக்கிட்டு தீனுக்கு மாற்றமான முறையில் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ஹராமான சிந்தனைகளை வச்சுக்கிட்டு மஹரம் இல்லாத விஷயங்கள்லாம் ஈடுபட்டுக்கிட்டு மனம் போன போக்கில் யகூதி நசாராக்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு பேர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் சொல்லி இஸ்லாமிய பேர்களை வச்சுக்கிட்டு பேரளவில் முஸ்லீமாக இருந்துக்கிட்டு நம்ம பையன் வந்து பெரிய ஆலிம் ஆகணும், ஹாஃபிஸ் ஆகணும், பெரிய முஃப்தி ஆகணும்னு நினச்சி சேர்த்துனோம்னா நிச்சயமாக கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. மாறாக அதுக்கு நேர் மாறான விஷயங்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அந்த பையனுடைய வாழ்க்கை வீணாக போயிடும். அதனால் முதல்ல பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு அது ஆர்வம் இருந்தால் சேர்த்துங்க. இல்லைன்னா எதில் ஆர்வம் இருக்கோ அதில் பையனை சேர்த்துங்க. எதில் ஆர்வமாக இருக்குங்கிறதுக்காக அவனை கொண்டு போய் மார்க்கம் சொல்லாத விஷயங்களை, ஹராமான விஷயங்கள் ஆர்வம் இருக்குன்னு சொல்லி அதில் சேர்த்து சொல்லலை, நல்ல விஷயங்களை சொல்லு. ஷைத்தான் வந்து எல்லா விஷயத்தையும் நல்லதாக தான் காட்டுவான். நம்ம தான் தெளிவோடு இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு பெற்றவங்க தன்னுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு பிள்ளைகளோட எதிர்காலத்தையும் தன்னுடைய எதிர்காலம் மறுமையை பற்றியும் சிந்தனைகளை வளர்த்தணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, வீட்டில் நீங்கள் என்ன செய்யுங்க, Alllah ரசூலை பற்றி பேசுங்கன்னு சொல்லப்படுது. இன்றைக்கி நம்ம அதை செய்கிறதே இல்லை. வீட்டில் உலக விஷயங்கள் எல்லாம் பேசுகிறோம், போனது வந்தது பலா எல்லாம் பேசுவோம், எவனோ யாரையோ அடித்ததை பேசுவோம், யாரோ ஒரு நடிகை ஏதோ ஆனதை பற்றி பேசுவோம். ஆனால் நம்மெல்லாம் மௌத்தாக போகிறோம், மௌத்துக்கு பிறகு ரப்புகிட்ட போக போகிறோம், ரப்புக்கு பதில் சொல்லி ஆகணும். இந்த உலக வாழ்க்கை இப்படிலாம் இருக்குங்கிற விஷயத்த நம்ம வீட்டில் ஏதான ஒரு தாலிம் கிதாபுகள், குரானுடைய ஹதீஸுடைய விஷயங்கள், தப்சீருடைய விஷயங்களை ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஒதுக்கி பேசுகிறதே கிடையாது. அப்படி பேசினாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும், புள்ள என்ன ரூட்டில் இருக்கிறான், நாம் என்ன ரூட்டில் இருக்கோம், அவனுடைய கொள்கை என்னங்க நமக்கு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக.
நம்ம சுயமாக சிந்திக்கிறதும் இல்லை, சிந்திக்கிறவங்க பக்கம் போகிறதும் இல்லை. யாரோ ஒருத்தர் எங்கேயோ உட்காந்து சொல்கிறத கேட்டுட்டு நம்பிட்டு நம்ம பின்னாடியே போயிடுவோம். அதனால் நம்மளுடைய பெற்றவங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ அது பிள்ளைக்கு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொண்டு போய் மதரசாவில் சேர்த்துங்க. இல்லையா ஆர்வம் வர்றதுக்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்துங்க. நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறினோம்னா இன்ஷா Alllah பையனுக்கு என்ன ஆயிருங்க. இல்லைன்னா மதரசாவில் போய் இவரும் கெட்டுருவார், மற்றவங்களும் கெடுத்து விட்டுருவார். ரொம்ப பெரிய சிரமத்துக்கு ஆளாக வேண்டி வரும். ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி மதரசாக்களில் உலக கல்வி கொடுக்குறோங்கிற அடிப்படையில் விளம்பரங்கள் பெருசாக பேசப்படுது. அந்த விஷயத்தை மதரசாருடைய நிர்வாகிகள்கிட்ட உஸ்தாதுமார்கள்ட்ட கேட்குறது ஒரு வகையில் விசாரணை தான் இருந்தாலும், இதுக்கு முன்னாடி அந்த மதரசாவில் படித்து வெளிவந்த மாணவர்கள் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட், அந்த மாணவருடைய தாய் தகப்பன் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது போய் நம்ம அலசி ஆராய்ஞ்சு தேடி எடுக்கிறது சிரமமாக இருக்கலாம். ஆனால் இதை சிரமப்பட்டு எடுத்தால் தான் நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலான மதரசாக்கள் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் அது சரியாயிரும் இன்ஷா Alllah, Alllah சரியாக்கிடுவான். அதனால் என்ன சிஸ்டத்தில் பையனை படிக்க வைக்கிறீங்க, எது வரைக்கும் படிக்க வைக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு ஸ்கூலுடைய படிப்புகள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதுக்குண்டான ஆசிரியர்கள் வாத்தியார் இருக்கிறாங்களா, என்னென்ன சப்ஜெக்ட் எடுப்பீங்க, இதை படித்து வெளியே வந்தால் என் பையனால் என்ன செய்ய முடியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாநில கல்வி துறையால் கொடுக்கப்படக்கூடிய ஸ்டேட் போர்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சிலபஸை சொல்லிக் கொடுப்பாங்க. சில இடங்களில் மத்திய அரசாங்கம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவாங்க. சில பாடத்திட்டங்கள் தமிழ்நாடு ஒத்துக்காது, சில பாடத்திட்டங்கள் மத்திய அரசு ஒத்துக்காது. இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் சில மதரசாக்கள் தெளிவாக சொல்கிறாங்க. சில மதரசாக்கள் பிள்ளைங்களோட அட்மிஷன் வேணுங்கிறதுக்காக இல்லாத பிள்ளைன்னு சொல்லி அட்மிஷன் போட்டாங்க, பின்னாடி கேட்டால் சமாளிக்கிறாங்க. அதனால் உங்கள் பிள்ளைங்களை சேர்த்தும் போது முதல்ல அந்த விஷயத்தை உறுதியாக வாங்குங்க. நீங்கள் அட்மிஷன் போடுற டைமில் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அங்கே படிச்சுட்டு இருக்க மாணவர்களை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கேளுங்க. இது ஒரு தப்பான விஷயமே இல்லை, நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம். ஏன்னா பிள்ளைங்க வந்து ஆலிம் ஹாஃபிஸ் ஓதிட்டு வந்துட்டு நேராக சொர்க்கத்துக்குள்ளே போய் வாழ்க்கை நடத்த போகிறதில்ல. கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த பூமியில் தான் வாழ்க்கை நடத்தணும், இந்த மக்களோடு தான் இணைந்து வாழ்க்கை நடத்தணும். எனக்கு எல்லாம் வேணாம், நான் மார்க்கம் கற்றுக்கிட்டேன், ஆலிம் ஆகிட்டேன், ஹாஃபிஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு நமக்கு வானத்திலிருந்து உணவெல்லாம் இறங்காது. வானத்திலிருந்து உணவு இறங்குனா அதுக்குண்டான ஈமான் நமக்கு வேணும் முதல்ல. அந்த அளவுக்கு ஈமான் அடையக்கூடிய சக்தியெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஆனால் இந்த உலகம் தாருல் அஸ்பாப்னு சொல்லுவாங்க, காரண காரியங்களோடு இயங்கக்கூடிய உலகம். பசிச்சுன்னா சாப்பாடுங்கிற விஷயம் பூமியிலிருந்து விளையக்கூடிய ஏதாவது ஒன்று வயிற்றுக்குள்ளே போனால் தான் பசி அடங்குமே விட ஓதிட்டா பசி அடங்காது. ஆனால் பெரிய பெரிய மகான்களுக்கு அந்த தர்த்தீபும் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு நான் தயாராக இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும், ஈமான் கொடுக்க வேண்டியிருக்கும், முஜாஹிதா கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் பிள்ளைங்க வெளியே வந்தால் இந்த உலகத்தை சமாளிக்கணும், அவங்க உலகத்தில் தேவையான விஷயங்களை சமாளிக்கணும். இவர் நாளைக்கு எந்த பள்ளிக்கு இமாமா போகிறார், அல்லது எந்த ஒரு சமுதாயத்துக்கு தலைவராக போகிறார், அல்லது எந்த ஒரு நிர்வாகத்தை தலைமையாக போகிறாரோ, அது சார்ந்த அந்த பள்ளி சார்ந்த அது சுற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வழிகாட்டுற அளவுக்கு இவர்கிட்ட என்ன இருக்கணுங்க, திறமைகள் இருக்கணும்.
இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சும்மா படிச்சுட்டு மட்டும் வந்துட்டு வெளி உலகத்தை பற்றி தெரியாமல் இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும், ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் என்ன விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அட்மிஷன் போடுங்க. அடுத்தது ஆங்கில அறிவு ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன மீடியமில் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்கன்னு பேசுங்க. ஏன்னா ஆங்கிலம் அறிவு எதுக்குன்னா ஆங்கிலம் தான் பெருசுங்கிறதுக்காக சொல்ல வரல. இன்றைக்கி மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க வெளிநாட்டிலேருந்து ஆங்கிலம் தெரிஞ்சவர்கள். அவர்களுக்கு ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கணும்னா ஆங்கில அறிவு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ ஆங்கில அறிவு இல்லாமல் அந்த மாதிரி மக்கள்கிட்ட போய் நம்ம தீனா எத்தி வைக்கவும் முடியாது, கற்றுக் கொடுக்கவும் முடியாது. அதனால் ஆங்கில அறிவு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அடிப்படையில் மதரசாக்கள், அந்த அடிப்படையில் மதரசாவில் என்ன பாடங்கள் சொல்லிக் கொடுக்குறது, ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது கரெக்டாக அதுக்குண்டான நேர காலங்களை ஒதுக்கி வகுப்புகள் நடத்தப்படுதா, தனிப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்களா, அல்லது சில மதரசாக்கள் நீங்கள் தாங்க படிச்சுக்கணும்னு சொல்லிடுவாங்க, அட்மிஷன் போட்டு நீங்கள் பார்த்துக்கன்றுவாங்க. முழுக்க முழுக்க பொறுப்பெடுத்து முழுக்க முழுக்க நிறைவேற்றுறாங்களாங்கிறத சிந்திச்சு பார்க்கணும், கேட்டு பார்க்கணும், தெரிஞ்சு பார்த்துட்டு மதரசா. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா உணவுடைய விஷயம். இதுதான் மிகப்பெரிய சிரமத்திற்குரிய விஷயம். இன்றைக்கி மதரசாக்களில் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா உணவு சிறப்பாக இருக்கும். போக போக சில மதரசாக்களில் உணவு தரம் குறையும். அது மதரசாவுடைய பொருளாதார நெருக்கடியாகவும் இருக்கலாம், அல்லது சில வேளைகளில் பிள்ளைகளுக்கு தர்பியத்து ஆகணுங்கிறதுக்காக. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஹாஃபிஸ் ஆகணுன்னா நல்லா சாப்பிட்டு அவர் பலமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஆலிம் ஆகணுன்னா வயிற்றை காய போடணும்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்கு இயல்பாகவே இருந்துச்சுன்னா பயப்படாமல் ஃபேஸ் பண்ணுவாங்க. இல்லை புதுசாக இருக்குது, ஒரு நல்ல செழிப்பான நிலத்தில் மதரசாவுக்கு போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்கும். எப்படா வீட்டுக்கு போவோம்னு சொல்லி தேவையில்லாத சாக்கு போக்குகளை மதரசாவை பற்றி சொல்லுவாங்க, அல்லது மதரசாவில் நடக்கக்கூடிய உஸ்தாதுகளை பற்றி சொல்லுவாங்க. ஏதான ஒரு குறையை சொல்லி வெளியே வரத்தான் பார்ப்பாங்க. அதனால் உணவுடைய விஷயம் மதரசாவில் சரியான முறையில் செயல்படுதான்னு பாருங்கள். உணவு தயாரிக்கிறவங்களோட நிலைகளை பாருங்கள். காசு கொடுத்து படிக்கக்கூடிய தர்த்தீப்புக்கு வாங்க. இலவச கல்விங்கிறது தயவு செய்து ஒத்துக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய பொருள், நம்மளுடைய நேரங்காலங்களை செயல்படுத்தி கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இல்மு தான் நம்ம உடம்புலையும் ஒட்டும், அறிவுலையும் ஒட்டும், நமக்கு பயன்படுத்துறத்தக்கதாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மதரசாவில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நம்ம பிள்ளை நம்ம விட்டுருந்தா நம்ம செலவு செய்வோமா இல்லையா? அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபீஸு நம்ம கட்டாயம் கொடுத்து கற்றுக்கிறது தான் சிறந்ததாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மதரசாவில் பிள்ளைங்க லீவுடைய விஷயங்கள். உள்ளூர் மதரசாக்களில் உள்ளூர் மாணவர்கள் சில சமயம் இந்த அசர் மகரிபில் லீவ் விடுவாங்க, ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வெளியூர் மாணவர்கள் அந்த மாதிரி வர முடியாது. அப்போ அவங்க மாதம் ஒரு தடவை தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம பிள்ளைங்க தயாராக இருப்பாங்களா, பக்குவமாக இருப்பாங்களா அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள்.
தயார் இல்லைன்னா தயார்படுத்தணும். ஆரம்பத்தில் முதல்ல மதரஸா சேர்த்துட்டோமா, ஒரு 3 நாளைக்கு டெய்லியும் போவோம், பார்த்துட்டு வரணும். இல்லையா வாரம் ஒரு தடவை பார்க்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தூரத்தை பண்ணணும். எது வரைக்கும்னா அந்த பிள்ளைக்கு மதரசாவுடைய பாடங்கள் உள்ளத்தில் இறங்கி அதன் பக்கம் ஆர்வம் திரும்பிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்டா கூட அந்த மாணவர் வரமாட்டார். அது வரைக்கும் நாம் தியாகம் செஞ்சு தான் ஆகணும். நம்ம பிள்ளை நம்மளுக்கு Alllah கொடுத்த தீனுக்காக நம்ம அதை செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா பையன் டக்குன்னு ஒரு மாதம் இருப்பாங்க சில சண்டை. ஏன்னா மதரசாக்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே முழுக்க முழுக்க வானவர்கள் எதுவும் இல்லை. வெளி உலகத்துலேருந்து வரக்கூடிய பலதரப்பட்ட சூழ்நிலையிலிருந்து பலதரப்பட்ட குடும்பங்களிலிருந்து தான் குழந்தைங்க வர்றாங்க. ஒரு ஆலிம் உலமாக்கல் குடும்பத்திலிருந்தும் குழந்தைங்க வந்திருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் தீனுடைய அடிப்படை அறிவே இல்லாத குடும்பத்திலிருந்தும் குழந்தைங்க வந்திருப்பாங்க. முழுக்க முழுக்க ஸ்கூலுடைய சூழ்நிலையிலிருந்தும் குழந்தைங்க வந்திருப்பாங்க. ஆக எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு ஆரம்பத்தில் திறமை இருக்காது. அதனால் நம்ம கண்காணிக்கணும், போய் பார்க்கணும், அவனை பற்றின அவனுடைய விஷயங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி உஸ்தாதுகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்தது அவங்க பிள்ளைகளை நம்ம தட்டி கொடுக்கணும். சரியாக படிக்கலைன்னு கம்ப்ளைண்ட் வந்தால், இல்லைப்பா உன்னால் முடிஞ்சிடும் நீ செய்யின்னு சொல்லி ஆர்வம் விட்டு தட்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவர் என்ன செய்வார்? அதை விட்டுட்டு நாமளே வந்து தீனுக்கு மாற்றமான விஷயங்களை மனம் போன போக்கில் வாழ்ந்துக்கிட்டு ஜாலியாக வீட்டில் இருந்தால் அந்த பையன் என்றைக்காவது வீட்டில் வந்து பார்ப்பாப்புல, என்னடா நம்ம வந்து அங்கே அவ்வளோ கஷ்டத்துலையும் சிரமத்துலையும் இருக்கிறோம், இவங்க என்னடான்னா இவ்வளோ ஜாலியாக உட்காந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க, அப்போ நம்ம ஏமாந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா சஹாபா பெருமக்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு தான் இந்த தீனை நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. வாஸ்தவத்தில் ஒரு முஸ்லீமுக்கு வந்து உலகம் நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் அல்ல, நிம்மதியாக சாப்பிடக்கூடிய இடம் அல்ல, நிம்மதியாக உடுத்தக்கூடிய இடம் அல்ல. குறிப்பாக சொல்ல போனால் முஸ்லீம்களுக்கு மௌத்துக்கு பிறகு தான் வாழ்க்கையே. அதனால் நிம்மதிங்கிறது, ஜாலிங்கிறது, சந்தோஷங்கிறதுனா இஸ்லாத்தில் முஸ்லீமில் இருக்கவனுக்கு அதெல்லாம் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஸோ இந்த பக்கத்தில் முதல்ல நம்ம தயாராகணும். நாம் தயாராகாமல் நம்ம பிள்ளைகள்கிட்ட நல்ல விஷயங்களை கட்டாயமாக எதிர்பார்க்காது. ஹராமான விஷயத்தை நாம் இருந்தோம்னா நம்ம பிள்ளை ஒரு காலம் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. ஒரு காலம் வரும் நம்மளே தூக்கி போட்டு அடிக்கிற நிலமை வரும். அதனால் அல்லாட்ட தௌபா செய்யணும். பெற்றவங்க ஹராம்லேருந்து வெளியே வரணும். தீனுடைய மாக சூழ்நிலையை வீட்டில் உருவாக்கணும். வீடுகளை வந்து தீன் மனம் கமலக்கூடிய இடமாக்குனா தான் பிள்ளைகளுக்கு அது மேலே ஆசை வரும். அவர் வீட்டுக்கு வந்தால் கூட அந்த சூழ்நிலை வீட்டில் உருவாக்கி கொடுக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளே நாம் மாற்றிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உலக கல்வியோட மதரஸா நடத்தக்கூடிய மதரஸா நிர்வாகத்துக்களை பெரும்பாலும் மாணவர்களுக்கும் அவங்களுக்கும் சில மனஸ்தாபங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிங்க. நம்ம பிள்ளைய வந்து ஸ்கூலில் அனுப்பும்போது ஸ்கூலுடைய பாடம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் அது ஒழுக்கத்தோடு இருப்பானா, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்குமா, முழுக்க முழுக்க அவர் வந்து நல்லபடியாக படித்து வெளியே வருவாராங்கிறது 100க்கு 99.9% கேள்விக்குரியது தான், சந்தேகம்.
இன்றைக்கி நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜில் இருக்கவங்கெல்லாம் அவங்கள்ட்ட படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும், எதிர்காலத்தில் சிறந்து விளங்கணுங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்கன்னெலாம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜெல்லாம் நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். அதனால் மதரசாவுடைய நிலை வேறு, ஸ்கூலுடைய நிலை வேறு. ஆனால் இது மதரசாவில் நேர் மாற்றமாக இருக்கும். மதரசாவில் நம்ம பிள்ளைகளை சேர்த்தும் போது அவருக்கு உலக கல்வி கிடைக்குதோ கிடைக்கலையோ, நிச்சயமாக குரானை மனசில் சுமக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கிடைக்கும், ஒழுக்கம் கிடைக்கும், கண்ணியம் கிடைக்கும், ஹலாலான உணவு கிடைக்கும், தாய் தகப்பனுடைய மதிப்பு மரியாதைன்னா என்னன்னு சொல்ல கொடுக்கணும். இதோடு சேர்த்து ஒரு கூடுதல் போனஸாக தான் உலக கல்வி கிடைக்கும். எப்படி 8 மாதம் 9 மாதம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஸ்கூலில் இருந்தவனாலேயே இன்றைக்கி எதுவுமே சாதிக்க முடியல, அவனுடைய பேரை வேகமாக எழுத முடியல, ஒரு 4 வார்த்தை சேர்ந்தாப்புல தமிழை படிக்க தெரியல, ஆங்கிலத்தில் பேச தெரியலை. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் மதரசாக்களில் ஸ்கூல் படிப்புக்காக ஒதுக்கி உலக 100க்கு 100 வாங்கணும்னு எதிர்பார்க்குறதெல்லாம் மிகப்பெரிய நடக்க முடியாத விஷயம். சில மாணவர்கள் வந்துடலாம் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் உலக கல்வி வந்து நாம் வந்து மதரசாவில் இருக்கும்போது பெருசாக ஒன்றும் சாதிக்கணும்லாம் முடியாது. ஏன்னா எதுவுமே நேரங்காலம் கொடுக்காம நம்மளால் சாதிக்க முடியாது. அதனால் அங்கே அவங்க தர்த்தி பண்ணி வச்சுருப்பாங்க, முறைப்படுத்தி வச்சுருப்பாங்க, என்னென்ன படித்தா இவர் எவ்வளோ மார்க் எடுப்பார், அதுக்கு தகுந்த மாதிரி நேரங்களை ஒதுக்கி கொடுப்பாங்க. நம்ம பிள்ளைங்க தான் அதை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்ச நாள் 3 வருஷம் 5 வருஷம் இருக்க போகிறோம், அதுக்குள்ளே கொஞ்சம் நம்மளுடைய அறிவு திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான் Allahன்னு சொல்லி அங்கே அவங்க என்ன செய்யணுங்க, அதை கற்றுக்கிறதுக்காக ஆர்வப்படணும், நம்மளை ஆர்வப்படுத்தணும். அது முழுசாலாம் எதிர்பார்க்க முடியாது. முழுசாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க முதல்ல நல்ல ஸ்கூலில் போய் பையனுக்கு 10 12 படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனுக்கு மதரசாவுடைய விஷயங்களை. ஆனால் ஆர்வம் இல்லாத பசங்களை தயவு செய்து மதரசாவில் சேர்த்தாதீங்க. அவருக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் விடுங்க. தீனுடைய சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. ஒரு கட்டம் வரும், அவரே மதரசாவுக்கு நான் போகிறேன்றவார். அதுக்கப்புறம் மதரசா எவ்வளோ சிரமமாக இருந்தாலும் அவர் அதை தாங்கிக்கிட்டு அந்த படிப்பை பேஷனாக எடுத்துக்கிட்டு அதில் இருந்து முக்கமெல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கும் பிரயோஜனமாக இருப்பார், சமுதாயத்துக்கும் பிரயோஜனமாக இருப்பார். அவருடைய சந்ததிகளும் தீனுக்கு பணிவிடைகள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உலகம் உள்ள வரைக்கும் அவங்களுடைய பேர் புகழ் எல்லாம் நினைக்க வச்சுருப்பான். மறுமையிலையும் Alllah தஆலா அவங்களுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். அதனால் மதரசாவை சேர்த்துறதுக்கு முன்னாடி இந்த சொல்லப்பட்ட விஷயங்களை சீர்தூக்கி பாருங்கள். கடைசியாக பையனுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்க, உயிர் அல்லது மானம். இந்த 2 விஷயத்துக்கு மதரசாவில் ஆபத்து வருது அப்படின்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு தெரிவித்து மதரசா விட்டு வெளியே வர்றதுக்குண்டான வழிவகை.